அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சதீஷ்குமார், விரிவுரையாளர், அரசு சித்த மருத்துவக் கல்லூரி, சாய் siddha கிளினிக். இப்போ பொதுவாக தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தில் உள்ள தத்துவங்கள், அதற்கான தொடர்புகள், அதற்கான நம்ம உணவு முறைகளை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். பொதுவாக இப்போ சித்த மருத்துவம்னாவே எல்லாருக்குமே அந்த வாத பித்த கபம் அப்படின்னு பரவலாக தெரியும். ஆனால் அந்த வாத பித்த கபம்னா என்ன, அதுக்கும் அந்த சுவைக்கு என்ன தொடர்பு, அந்த சுவை எப்படி நம்ம உணவில் மையப்படுத்துகிறோம், அந்த உணவு எப்படி நம்ம வாழ்க்கையிலையும் வாழ்க்கை முறையிலையும் எப்படி பங்கு பெறுது, அதில் எப்படி நோயிலேருந்து நம்ம நிவர்த்தி பெறுறது, அதுக்கான ஒரு சுருக்கமான ஒரு பதிவு. பொதுவாக சித்த மருத்துவத்தில் அடிப்படை தத்துவங்களில் முக்கியமானது வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது. வாதம் அப்படின்னா நம்மளோட எல்லாவோட ஃபங்க்ஷன்ஸ் தான் வாதம்னு சொல்லுவாங்க. வாதம்னா ஒரு எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கரெக்டாக நடக்கிறதா வாதம். அது வந்து அதிகரித்தாலும் வந்து பிரச்சனை வரும், குறைந்தாலும் பிரச்சனை வரும். திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி மிகினும் குயினும் குறையினும் நோய் சொல்லும் நூலோர் வழி முதலாய் எண்ணியம் ஒன்று அப்படின்னு சொல்லுவார். அந்த அதில் அந்த வாதப்பித்த கபத்தை தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வாதம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட வாழ்நாளில் முதல் முப்பது வருடங்கள் வந்து வாதம்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த முதல் முப்பது வருடங்களில் பார்த்திங்கன்னா நான் வந்து மோரலஸ் மேஜராக சொல்கிறது நம்ம சொல்கிறோம். முதல் முப்பது வருடங்களில் நம்ம எப்படி ஒரு உணவு மாறுபாடு இருந்தாலும், நம்ம எப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்தாலும், நம்ம ஒரு தூக்கம் சரியாக இல்லை, நம்மளோட எப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அந்த உடல்நிலை வந்து கெடாமல் கொண்டு போகிற முக்கியமான காரணி வந்து நம்ம பேசிக்காக நம்ம உடம்புல இருக்க அந்த வாதத்தன்மை சரியான முறையில் இயங்கிறதுனால தான் நம்மளோட உடல் வந்து கெடாமல் இருக்கும். எக்ஸப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டில் டென் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே டிசீஸ் கண்டிஷன் வருது, அது வந்து except. But more or less ninety percent பார்த்திங்கன்னா அந்த வாதத்தன்மை இருக்கிறதுனால தான் நம்ம உடம்பு கெடாமல் இருக்கும். ப்ளஸ் நம்ம நம்ம பார்த்திங்கன்னா அடுத்தது பித்தம். பித்தம் சொல்கிறது ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி த்ரீலேருந்து அடுத்து தேர்ட்டி இயர்ஸ் ஒரு பித்த காலம்னு சொல்லுவாங்க. ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வருடமாக பிரிச்சிருப்பாங்க. வாதம் முப்பத்தி மூணு, பித்தம் முப்பத்தி மூணு, கபம் முப்பத்தி மூணு. டோட்டலாக மனிதனோட ஆயுட்காலம் வந்து ஒரு நூறு வருடம் கணக்கு பண்ணி இந்த வாத பித்த கபம்லாம் பிரிச்சிருப்பாங்க. அடுத்த பித்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்மளோட உணவு முறை சரியாக இருக்கணும். நம்மளோட அந்த சர்க்கடின் ரிதம்னு சொல்கிற நம்மளோட நம்ம காலையில் தினமும் எழுந்திரு எழு எழுபதுலேருந்து தூங்க போகிற வரல அந்த சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறது கரெக்டாக இருந்தோம்னா பித்த காலத்தில் நம்மளுக்கு எந்த தொந்தரவுமே வராது. பித்த காலத்தை தாண்டி நம்ம அடுத்தது ஒரு எபோவ் சிக்ஸ்டி ஏஜுக்கு மேலே கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னா கப காலம் வரும். கப காலத்தில் வந்து டிசீஸ் கண்டிஷன் அதிகமாக போகும்போது நம்ம இயற்கையாகவே அந்த ஹியூமன் சொல்கிற மண், புதம், நீர், தீ, காற்று, ஆகாயம் சொல்கிற அந்த தன்மை வந்து ஐம்பது வயதுக்கு மேலே உடம்புல குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் என்ன தான் நம்ம கரெக்டான முறையில் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த உடல் சோர்வு, நடை தளறுதல் அதெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட மண்போதத்தன்மை வந்து ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம அறுபதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தான் நம்ம ஃபிட்னஸாக இருப்போம், பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு சித்த மருத்துவத்தில் கற்ப மருந்துகள் இருக்குது. திரிபலா கற்பம், கரிசாலை கற்பம், அமுக்ரா கற்பம், மூக்கிரட்டை கற்பம், அவுரி கற்பம், இந்த மாதிரி பலவிதமான கற்ப மருந்துகளை சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சித்த மருத்துவத்தில் சொன்ன கற்ப மருந்துகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அடாப்டோஜெனிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்கிற உடலுக்கு எந்த பக்க விளைவும் உண்டு பண்ணாத, நீண்ட காலம் எடுத்துக்கொண்டாலும் சிறிதளவு கூட பக்க விளைவு இல்லாமல் உடல்நிலையை வந்து நன்னிலையில் மாற்றக்கூடிய சிறந்த ஒரு மருத்துவ முறை தான் இந்த கற்ப மருந்துகள் அப்படின்னு சொல்கிறது. இந்த கற்ப மருந்துகள் வந்து மாத்திரை வடிவிலையும் இருக்குது, பவுடர் வடிவிலையும் இருக்குது. நாம் அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி அதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மூக்கிரட்டை கற்பம்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி, கரிசாலை கற்பம் டெய்லியுமே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், இஞ்சி கற்பம் இருக்குது. இந்த மாதிரி எல்லா கற்ப முறைகளையுமே கிட்டத்தட்ட ஒரு செயற்கை சாதாரண கற்பம்னு சொல்லுவாங்க, ச சிறப்பு கற்பம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கற்ப மருந்துகள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த வாத பித்த கபம்ங்கிறது இதை நம்ம சரியான முறையில் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளோட உடல்நிலையில் இருக்கிற நோய்களையும் வந்து தவிர்த்தரலாம். அதனால தான் ஃபஸ்ட்டு முப்பது வந்து வாத காலம், செகண்ட் வந்து பித்த காலம் அறுபது, அறுபது டு தொண்ணூறு வந்து கபகாலம் அப்படிம்பாங்க. இதில் வந்து சுவை அடிப்படையில் தான் இந்த வாத பித்தம் கபம் எல்லாம் செயல்படும். இப்போ பொதுவாக வாதம் அப்படின்னா இப்போ நம்மளோட மூமெண்ட்ஸ் எல்லாமே, நம்ம நடக்கிறது, நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்கிறதுக்கு நம்மளோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வாதம். பித்தம் அப்படிங்கிறது நம்மளோட உடலோட சூ அந்த சூடு, எக்ஸசிவ் ஹீட்டு, ஹீட்டு கம்மியானாலும் நம்மளுக்கு ப்ராப்ளம் ஆகிடும், ஹீட்டு அதிகமானாலும் ப்ராப்ளம் ஆகிடும். அந்த உடல் சூடுன்னு சொல்லுவாங்க, உள்ளனல்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளனல் வந்து சரியான முறையில் இருக்கணும். கபம்னு சொல்கிறது கபம் அதிகரித்தாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. அதனால் கபம்னு சொல்கிறது அந்த ஃப்ளம்லாம் கலெக்ட் ஆகுறது. கபம் இருக்கிற பகுதிகள்னு பார்த்திங்கன்னா மார்பு, தொண்டை, இதெல்லாம் வந்து கபம் இருக்கிற பகுதின்னு சொல்லுவாங்க. வாதம்னு சொல்கிறது நம்மளை மூட்டு மூட்டுக்கள்ல வாதம். அதனால தான் பொதுவாக எனக்கு வாதம் அதிகமாகிடுச்சு, மூட்டு பிரச்சனையாக இருக்குது அப்படிம்பாங்க. அதிகமாக வரதுனால அந்த ப்ராப்ளம் வரும். கம்மி ஆயிடுச்சு வாதம் அப்படின்னா அவங்களால நடக்கவே முடியாது, எழுந்து நடக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். பித்தம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு பித்த சம்மந்தமானதெல்லாம் வயிறு பக்கம், வயிறில் தான் ஃபுல்லாகவே வரும். லிவர் தான் அதுக்கு முக்கியமான காரணம். பித்தம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காகவே பிலிருபின் லெவல்லாம் அதிகமாகிடும். அதனால் பித்த சமநிலைப்படுத்துறதுக்கான மருந்துகள் சீரகம், கீழாநெல்லி, பிடங்கநாரின்னு சொல்கிற மருந்துகள் இதெல்லாம் வந்து பித்தத்தை வந்து சமநிலைப்படுத்தும். இயற்கையாக உணவு முறையில் வந்து இஞ்சி, அதெல்லாம் வந்து பித்தத்தை வந்து சமநிலைப்படுத்தக்கூடிய முக்கியமான மருந்துகள். இதெல்லாம் வந்து வாத பித்த கபம் இந்த இதை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு முக்கியமான காரணி பார்த்திங்கன்னா வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்னாவே இது எல்லாமே சரியாயிடும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி எடுக்கிறது, விரேசனத்தால் வாதம் தாளும், வமனத்தால் வந்து பித்தம் தாளும், அஞ்சனத்தால் வந்து கபம் தாளும் அப்படிம்பாங்க. விரேசனம்னா வா அந்த பேதிக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அந்த முருக்கன் வித்து மாத்திரை, மேகநாத குளிகை போன்ற மாத்திரைகள்லாம் இருக்குது. அது மருத்துவரோட அறிவுரைப்படி எடுக்கணும், காலையில் தான் எடுக்கணும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்மளோட அந்த பவல் மூமெண்ட் சரி பண்ணோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நிறைய நோய்கள்லேருந்து நம்ம விடுபடலாம். பித்தம்ங்கிறது வந்து நம்ம சீரக தண்ணியை குடித்து விட்டு நம்ம வ வமனம்னா வாந்தி எடுக்கிறது. வாந்தி எடுக்கிறோன்னா அது ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது நம்மளோட வயிற்று பகுதிகளெல்லாம் கிளியர் ஆகும். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு லிவர் ஃபங்க்ஷன், பேங்க்ரியாஸ் அந்த ஹார்மோன் லெவல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அந்த அல்சர் அந்த மாதிரி தொந்தரவுலாம் வராது, குன்மம்லாம் வராது. கபம் அப்படிங்கும்போது கபம் வந்து கண் மருந்து விடுறதுனாலே அந்த கபம் வந்து தாழும். அந்த கண் மருந்து வந்து நாம் ஒரு பதினைஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கூட நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக மூன்று நாளைக்கு ஒரு டைம் கண் மருந்து விட சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாலும் வாரம் ஒரு டைம் வந்து கண் மருந்து வந்து இயற்கையாகவே இருக்கிற நந்தியாவட்டை பூச்சாறு எடுத்துக்கலாம், இல்லை தும்பை பூச்சாறு நசியம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் இதெல்லாம் வந்து நசியத்துலேயும் கபம் தாழும், கண் மருந்துலேயும் வந்து கபம் வந்து வெளிப்படும். இதனால் வந்து இந்த வாதப்பித்த கபத்தோட தன்மையை வந்து நம்ம சரிப்படுத்தினோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல இருக்க நோய்கள் எல்லாம் வரவே வராது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டலாக பார்த்திங்கன்னா இந்த டிசீஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு டோட்டலாகவே இருக்கிற ஒரு கான்செப்ட் தான் இந்த வாதப்பித்த கபம் அப்படிங்கிறது. சுவை அடிப்படையில் பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, உப்பு, கைப்பு, கார்ப்பு, துவர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இனிப்பு அப்படிங்கிறது மண்பூதமும் நீர்பூதமும் சேர்ந்த ஒரு கலவை. புளிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காற்று பூதமும் தீபூதமும் சேர்ந்தது. உப்புங்கிறது நீர்பூதமும் தீபூதமும் சேர்ந்தது. கைப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காற்று பூதமும் விண்பூதமும் சேர்ந்தது. து துவர்ப்பு பார்த்திங்கன்னா மண் பூதமும் காற்று பூதமும் சேர்ந்தது. இது மாதிரி கார்ப்பு பார்த்திங்கன்னா காற்று பூதமும் தீபூதமும் சேர்ந்தது. இதில் பார்த்திங்கன்னா சுவை அடிப்படையில் இந்த பூதத்தன்மையில் ஆகாய பூதம் இருக்கிற ஒரே சுவை பார்த்திங்கன்னா கைப்புச்சுவை தான். அதனால தான் கைப்புச்சுவையில் மருந்துகள் நம்ம எடுக்கும் பொழுது அது நிலவேம்பு குடிநீராக இருக்கட்டும், கபசுர குடிநீர், எந்த மருந்தாக இருந்தாலும் கைப்புச்சுவையாக இருக்கும். காரணம் என்னென்னா அந்த ஆகாய பூதத்தன்மை இருக்கும்போது நோய் தீர்றதுக்கு அது வாய்ப்பாக அமையும். நம்ம சித்த மருத்துவத்தில் மட்டும் இந்த கைப்புச்சுவை இல்லை, இப்போ அதே நீங்கள் ஆங்கில மருத்துவத்துலேயும் நம்ம எந்த மருந்துகள் எடுத்தாலும் அந்த கைப்புச்சுவையில் மாறுபாடுகள் வரும் பொழுது அது வந்து நோய் நீக்கும் காரணியாக அமையிறது காரணம் இது வந்து பேசிக்காக இருக்கிற அந்த ஹியூமர் தான். அந்த ஆகாயபூதத்தன்மை இருக்கிறதுனால இருக்கிறதுனால தான் அந்த உங்களுக்கு வந்து நோய் நீக்கும் காரணி வந்து அமையுது. அதனால் மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுவை அடிப்படை, வாதப்பித்த கபம் இதெல்லாம் வந்து சேர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறந்த முறையில் வந்து அந்த நோய் நீக்கும் காரணம். இதுக்கு வந்து மையப்புள்ளியாக வந்து வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளித்தல், இந்த பஞ்சகற்ப குளியல் இதெல்லாம் வந்து சிறந்த முறையில் அமையும். இந்த வாதப்பித்த கபத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு சில பேருக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ஒரு அலர்ஜியாக இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் பஞ்சகற்பம்னு சொல்கிற ஒரு மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அது வீட்டிலேருந்து பயன்படுத்தலாம், இல்லை இப்போ கடையில் வாங்கியும் பயன்படுத்தலாம். பஞ்சகற்பங்கிறது அஞ்சு மருந்துகளோட ஒரு கலவை. அதில் வந்து அதில் சித்த மருத்துவத்தில் வந்து பாடல்களே சொல்லியிருக்கிறாங்க. பூநெல்லி வெண்மிளகு பொற்கடுக்காய் கானகத்து வான்மஞ்சள் வேம்பரிசி காரிகையே ஒன்றரை ஒன்றேகால் ஒன்று முக்கால் அரை, இதில் வந்து காராம்பசுவின் பால் விட்டு அரைத்து நம்ம குளிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இது பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த பஞ்சபூத தன்மை உள்ளடக்கிய இந்த பஞ்சகற்பம் வந்து இன்றைக்கு பெரும்பாலும் வழக்கில் இல்லை. ஆனால் இதை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு முடி உதிர்தல் உடனடியாக நிற்கும். இளநரை வந்து வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. உங்களோட அந்த மூக்கடைப்பு சம்மந்தமான பிரச்சனைகள், சைனசைட்டின்னு சொல்லக்கூட அலர்ஜிக் ரைனைட்டிஸு, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் சரியாகும். முக்கியமாக நம்மளோட உடலோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கியமாக நம்ம இன்டர்னலாக சாப்பிடாமையே வாரம் ஒரு முறை பஞ்சகற்ப குளியல் குடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சிறந்த முறையில் நோய் எதிர்ப்பு தன்மை வந்து அதிகரிக்கும். அதாவது நான் சொல்கிறது இன்டர்னலாக சாப்பிடாம எக்ஸ்டர்னலாக பண்ணும்போதே இந்த பஞ்சகற்பத்தை வந்து பாலில் தான் நம்ம கலந்து நம்ம தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரல ஒரு கால் மணி நேரம் ஊற வைத்து நம்ம வந்து குளிக்கலாம். குளிச்சுட்டு நம்ம அதை பயன்படுத்தும் போது வாரம் ஒரு முறை உடலோட அந்த வெப்பநிலை வந்து அதிகரிக்காது. அது இல்லாமல் உடலில் இருக்கிற அந்த தோல் நோய்களுமே உடனே சரியாகும். தோல் நோய்கள் எதுவுமே வராது. இயற்கையிலேயே நம்ம பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகற்பத்தை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு எல்லா தொந்தரவுமே சரியாயிடும். முக்கியமாக முடி உதிர்தல் உதிர்தல் பிரச்சனை வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது. இதற்காக நிறைய நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த பஞ்சகற்பத்தை நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை பயன்படுத்திக்கிட்டு வரலாம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அந்த அதோட இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா நெல்லி வற்றல், வெண்மிளகு, கடுக்காய்த்தூள், கஸ்தூரி மஞ்சள், வேப்ப வித்து. இதோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம சாதாரண அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு கிராம் வந்து நெல்லி வற்றல், வெண்மிளகு வந்து நானூறு கிராம், கடுக்காய்த்தூள் வந்து முந்நூறு கிராம், கஸ்தூரி மஞ்சள் இரநூறு கிராம், வேப்ப வித்து வந்து நூறு கிராம். இந்த ரேஷியோவில் நம்ம எடுத்து அரைச்சி நம்ம பவுடர் பண்ணி வச்சுட்டு வாரம் ஒரு முறை எல்லாருமே வீட்டில் உள்ள அனைவருமே ஐந்து வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள்லேருந்து எல்லாத்துக்குமே நம்ம அதை பயன்படுத்தலாம். பயன்படுத்திட்டு வரும்பொழுது எண்ணெய் தேய்த்து குளிக்க முடியாதவர்கள் கண்டிப்பாக இது வாரம் ஒரு முறை பஞ்சகற்ப குளியலில் குளித்துட்டு வரும்பொழுது வாதப்பித்த கபம் சமநிலை அடையும். சமநிலை அடைவது மட்டும் இல்லாமல் உங்களோட கண்கள் வந்து ஒரு ஒளி அடையும். ப்ளஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு டென்ஷன்லாம் வராது. ஒரு அந்த தேவையில்லாமல் ஒரு தலைவலி, உங்களுக்கு வந்து தூக்கமின்மை காரணமாக அவதிப்படுறவங்க, அந்த மாதிரி தொந்தரவு, அதாவது தோல் நோய் வரவே வராது. இந்த பஞ்சகற்ப குளியல் வந்து வாரம் ஒரு முறை பயன்படுத்திக்கிட்டு வரும்பொழுது தோல் நோய் வராது. அதனால் இது ஒரு முக்கியமான ஒரு சிறந்த வழக்கில் வந்து இப்போ சரியாக பயன்படுத்துறதில்ல. நாங்கள் எங்களோட மருத்துவமனையில் எங்களோட உள்நோயாளி பிரிவுலையும் சரி வெளிநோயாளர்களுக்கும் இந்த பஞ்சகற்பத்தை வந்து நாங்கள் அறிவுறுத்துகிறோம். அதை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. மெயினாக முடி உதிர்தல் வந்து சிறப்பாக இதில் செயல்படும். நீங்கள் இவங்க வந்து தொடர்ந்து மூன்று அல்லது நான்கு வாரத்திலே முடி உதிர்தல் முற்றிலுமாக நிற்கும். அது ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் இருக்கும். நன்றி, வணக்கம்.